ஒரு பேர் உண்டு. அம்மா சிவகாமியின் செல்வனாம், நம் தமிழ்நாட்டின் செல்வமாம்.
உட்காந்துங்க, பாட்டுன்னு உட்காந்துங்க. கரெக்டாக ஒரு ஆள் எழுப்பி விடுங்க. ஒரு சேர் எடுத்துடலாம். ஏய் பாரு, சேர் எடுக்கிறது கவனம் கவனமா இருங்க. அடுத்து பையங்களுக்கு போட்டி நடத்தணும். இன்னும் சிலம்பம் போட்டி இருக்கு, பேச்சு போட்டி இருக்கு. ரெண்டு நிமிஷம் கிடையாது, நம்ம இந்த போட்டி இருக்குல்ல. அடுத்தடுத்து பாட்டு போடுங்க. ஏய் யாரு மடியில யாரா உட்கார்றது? சரி சேர் எடுத்துரு.
ஒரு சேர் ஒரு சேர் ஏறாமா. ஏ உள்ள தள்ளுற.
கமான் கிளாப் பண்ணுங்க பையன். ஏய் போய் தள்ளி தள்ளி சுத்துங்க, நல்லா தள்ளி தள்ளி சுத்தணும், பக்கத்துலேயே சுத்துறீங்க. அடுத்தது ஒரு சேர் எடுறான். சேர் வெட்டி போடுங்க, பாட்டு போடுங்க.
நாடாள வந்தாரு, நாடாள வந்தாரு.
ஏய் கீழே விழுந்தாம ஒரு சேர் உண்டு, எடுத்துட்டு அடுத்து பாட்டு போடுங்க.
கல்லூரி தந்தாரம்மா, அம்மம்மா கல்லூரி தந்தாரம்மா. நாடாள வந்தாரு, நாடாள வந்தாரு, ராஜாங்கம் தந்தாரம்மா. கல்லாமை தந்தாரு, இல்லாமை தந்தாரு.
பாருங்க, சுத்தி உட்காந்து பாருங்க. அப்படியே வண்டி வந்து வழி விட்டுருங்க. அடுத்த பையங்களுக்கான மியூசிக் சேர் நடக்குது, சீக்கிரம் நடத்துங்க. பாட்டு போடுங்க. ஏய் ஒரு ஆளு மடியில உட்காந்தாலும் வெளியே நினைச்சுங்க. ஏ ஒன்று ரெண்டு மூணு நாலு எழுக்கோ. ஒரு சேர் எடுத்துரு. நல்லா தள்ளி தள்ளி சுத்துங்க, பக்கத்துல சுத்தாதீங்க. கமான்,
சீக்கிரம் உட்காராடா, அப்படி இப்பதானே டைட்டிலே போட்டிருக்கோம்.
நல்லா தள்ளி சுத்தினா தான் கரெக்டா இருக்கும்.
நல்ல பாட்டு.
உலகம் போற்றும் பாரதம் தந்த உத்தமராம் காமராஜர், கருப்பு வண்ண காந்தியாம் அந்த மகான்.
பாட்டு பாட்டு.
ஜாதியிலே நாடார், ஆனால் தேடி வந்த செல்வங்களை நாடார், பதவிகளை நாடார், இல்லற வாழ்க்கையை நாடார். ஆனால் கல்வி தந்தார், சத்துணவு தந்தார், பள்ளி சாலைகள் தந்தார், நாட்டின் பெருமையே தந்தார்.
இப்படிப்பட்ட பெருந்தலைவர் காமராஜரை இந்த நானிலத்தில் யார்தான் நாடார்?
அவ்வளவுதான். எத்தனை சேர் இருக்காங்க?
ஒரு சேர் எடுத்துரு.
மூணு பேர் இருக்கு. அப்புறம் தாய் மாமன் தான் இருக்கு.
நாடா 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 நாடா.
ஆ ரைட் ரைட்.
சரி, யாரு யாரு உட்காந்து படிக்கல அந்த பேர் எழுப்பா. ஏய், பேர் கரெக்டாக எழுது, வேடிக்கை பார்த்துறாத. நீ எத்தனை சேர் இருக்கு?
ஒண்ணுதான் இருக்கு, ஒண்ணுதான் இருக்கு.
ஏ போட,
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாடும் உழைத்ததாலே நாடு பார்த்தது.
கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணுங்கப்பா. எப்படி எழுதுறது போட்டியா இருக்கு.
ஏய் நிக்கடா டேய்.
அடுத்து பையங்களுக்கு.